நம்ம tamil சினிமால அதிகமா செகண்ட் பார்ட் நடித்த ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? ராகவா லாரன்ஸையே பீட் பண்ண ஒருத்தர் வந்துட்டாரு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது sundar c. இவர் tamil சினிமாவுல டைரக்டரா மட்டும் இல்ல, நடிகராகவும் ரசிகர்கள் மத்தியில ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். இவர் டைரக்ட் பண்ண படங்களான முறைமாமன், அருணாச்சலம், தலைநகரம் இந்த மாதிரி படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களா மாறி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளியான அரண்மனை படமும் இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமா மாறிச்சு. இதை தொடர்ந்து அதோட செகண்ட் பார்ட்டை நான் எடுக்க போறேன் அப்படின்னு அடுத்த வருஷமே ரிலீஸ் பண்ணாரு. அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுனால இனிமே இதை விட்டே வைக்க கூடாது அப்படின்னு அடுத்தடுத்த பார்ட் வெளியே வந்துகிட்டே இருந்துச்சு. மூணாவது பார்ட், நாலாவது பார்ட் அப்படின்னு அரண்மனையோட ஐந்தாவது பார்ட்டுக்கு இப்ப வந்து நிக்கிறாரு. இந்த படம் சீக்கிரமா ரிலீஸ் ஆகும். அது மட்டும் இல்ல, தலைநகரம் படம் ஆல்ரெடி அவருக்கு மிகப்பெரிய ஹிட் ஆனதுனால தலைநகரம் டூ படம் எடுத்து அதை ஃபிளாப் ஆக்கி விட்டாரு. சோ படம் ஹிட்டா ஃபிளாப்பா அப்படின்றது sundar சிக்கு மேட்டர் இல்ல போல. பட் நிறைய பார்ட் டூ படம் நடிச்சது அப்படின்னா sundar c தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது suriya. tamil சினிமாவுல டாப் ஹீரோக்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய suriya அறிமுகமான நேருக்கு நேர் படத்தின் மூலமாவே அதிக வசூல் சாதனையை பார்த்தவரு. அதுக்கப்புறமா பெரியண்ணா, உயிரிலே கலந்து, நந்தா, பிதாமகன், பேரழகன், கஜினி இந்த மாதிரி தொடர்ந்து வெற்றி படங்களை நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவரோட இருபத்தி ஐந்தாவது படமான சிங்கம் படம் ரிலீஸ் ஆகுது. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இது மாறிச்சு. இதை வச்சுக்கிட்டு ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்னு அந்த டைம்லயே டைரக்டர் ஹரி இதோட இரண்டாம் பாகமான சிங்கம் டூவை எடுத்தாரு. சிங்கம் ஒன் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ அதை விட அதிகமா சிங்கம் டூ பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. அந்த டைம்லயே செகண்ட் பார்ட்டுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது சூர்யாவா இருந்தாலும் டைரக்டர் ஹரிக்கும் நம்ம அதே அளவுக்கு கிரெடிட்ஸை கொடுத்துதான் ஆகணும். இப்பெல்லாம் பார்ட் டூ படங்கள் எந்த அளவுக்கு அடி வாங்குதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா சிங்கம் டூலாம் சும்மா சக்க போடு போட்ட படம் சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமல். இவர் ஆக்டிங்ல, டான்ஸ்ல, சிங்கிங்ல, டைரக்ஷன்ல அப்படின்னு எல்லாத்தையுமே செய்து முடிக்கக்கூடிய சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லலாம். பல சாதனைகளை இவர் நடிப்பின் மூலமா காட்டியிருக்காரு. இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் கூட்டம் எப்பவுமே உருவாகிக்கிட்டு தான் இருக்கு. ஈவன் இந்த டூ கே ஜென்ரேஷன்ல கூட ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு விஸ்வரூபம் அப்படின்ற ஒரு படம் வெளிவந்துச்சு கரெக்டா. அந்த படத்தோட ரெண்டாவது பாகத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் பண்ணாரு. உண்மையாவே நினைச்சதை விட ஒரு அற்ற அற்று ஃபிளாப்பான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஸ்வரூபம் ஒன் வந்து அவ்வளவு தரமா இருக்கும். அதோட இரண்டாம் பாகம் ரொம்ப ரொம்ப மொக்க படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தோட பட்ஜெட் நூத்தி ஐம்பது கோடி. ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல வெறும் ஐம்பது கோடி மட்டும்தான் இந்த படம் கலெக்ட் பண்ணிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்தி. இவர் நடிச்ச முதல் படமே இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிச்சு. இவரோட யதார்த்தமான நடிப்பும் துணிச்சலான பேச்சும் தான் பருத்தி வீரனோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் கூட சொல்லலாம். இதை தொடர்ந்து ஆயிரத்தில் ஒருவன், பையா, சிறுத்தை, பிரியாணி, மெட்ராஸ், பொன்னியின் செல்வன், சர்தார் இந்த மாதிரி வெற்றி படங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. இப்படிப்பட்ட கார்த்திக்கு இரண்டாவது பாகத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு பொன்னியின் செல்வன் தான் முதல் முதலா கிடைச்சிச்சு. என்னதான் பொன்னியின் செல்வனோட இரண்டாவது பாகத்திலையும் கார்த்தி நடிச்சிருந்தா கார்த்தியோட எந்த ஒரு இரண்டாவது பாகத்துக்கு நம்ம வெயிட் பண்றோம்? கைதிக்கு கரெக்டா. கைதி டூ எப்படா வரும் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கைதி டூ மட்டும் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா tamil சினிமாவிலேயே இது வரைக்கும் யாருமே பார்க்காத ஒரு செகண்ட் பார்ட்டை நம்ம பார்க்க போறோன்ற அளவுக்கு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். படம் ஊத்திக்கிச்சுன்னா அவ்வளவுதான் போச்சு. பட் அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து உண்மையா tamil சினிமால இதுவரை எந்த ஒரு இரண்டாவது பாகத்துக்கும் இருந்ததே கிடையாது.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராகவா லாரன்ஸ். டான்ஸ் மாஸ்டரா இவரோட வாழ்க்கையை தொடங்கி இப்போ ஒரு ஹீரோவா நம்ம tamil சினிமால கலக்கிட்டு இருக்காரு. பென்ஸ் படம் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும், அவரோட மார்க்கெட் எங்க போகுதுன்னு பாருங்க. இவர் டைரக்ட் பண்ண படங்களான மாஸ், ஸ்டைல், முனி இந்த மாதிரி சில படங்கள் இவருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காஞ்சனா அப்படின்ற ஒரு படத்துல இவர் நடிச்சு ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் மக்கள் மத்தியில ஒரு அதிக வரவேற்பு கிடைச்சதுனால இதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்த படத்தை டைரக்ட் பண்ணிடுவோம்னு இவர் இறங்கிட்டாரு. காஞ்சனா டூ, காஞ்சனா த்ரீ அப்படின்னு பேய் படங்களா டைரக்ட் பண்ணிட்டு வராரு. இதோட நின்னுடுச்சா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. காஞ்சனா சீரிஸ் என்னைக்குமே தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். பட் ஒரே ஒரு பிரச்சனை தான், அரைச்சமாவே அரைக்கிற மாதிரி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.